அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த ஐயா கணியர் ராஜசேகர் அவர்களுக்கு எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அம்மா சத்தம் போடாமல் இருந்தால் நான் கொஞ்சம் பேசுவேன். ஜோதிடர்கள் என்னென்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும்? முதல்ல ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பரிகாரம் சொல்லும் போது எப்போவுமே பயப்படக்கூடாது. அந்த மூல நூலில் அந்த விதி இருந்துச்சு, நாம் இந்த மாதிரி நமக்கு சொல்லி கொடுத்தவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, ஸோ இந்த விஷயங்கள் அப்ளை ஆகுமா ஆகாதான்னு முதல்ல உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லைன்னா நிச்சயமாக அந்த பலன் தப்பாக போயிடும். சரிங்களா? ஏன்னா ஜோதிடம்ங்கிறதே சோதித்து திடமாக பதில் சொல்லக்கூடியதான் ஜோதிடம். ஸோ வந்து நீங்கள் வந்து திடமாக பதில் சொல்லணும். அதே சமயத்தில் ஒரு விஷயம் ஒரு பரிகாரம் சொல்கிறீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். ஐயா மருதமலை ஐயா குருஜி சொல்லுவாங்க, நீ எந்திரத்தை வந்து 48 நாள் ஜபம் பண்ணி கொடுத்தாலும் சரி, உன் மைண்டுக்குள்ளே இந்த எந்திரம் வேலை செய்யாதுன்னு நினச்சிட்டா அந்த எந்திரம் வேலை செய்யாது. காரணம், மனோசக்தி ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்திரன் தான் மனசு இல்லையா? அப்போ மனசு திடமாக இருக்கணும். ஸோ எந்த விஷயம் செஞ்சாலும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். சரிங்களா? ஒரு ஜோதிடர்கள் ரெகுலராக என்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கர்மா சார்ந்த ஜோதிடங்கள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் காலையில் அப்பாயின்மெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலே உங்களோட குலதெய்வத்தை வணங்கணும்னு மணிகண்டராஜ் ஐயா சொன்னாங்க. ஸோ 2 வாழைப்பழத்தை நீங்கள் ஜோதிடம் பார்க்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரையும் ஜாதகம் நிறைய பார்ப்பீங்க. ஈவினிங் முடிஞ்சு நீங்கள் வீட்டுக்கு கிளம்பும் போதோ இல்லை ஆஃபீஸ் வேலையை முடிச்சதுக்கப்புறம் இந்த வாழைப்பழத்தை பசுமாட்டு கொடுத்துருங்க. ஸோ உங்களோட நெகட்டிவிட்டி பூரா வந்து பசுமாடு வாங்கிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த வித தோஷமும் வராது. அதே மாதிரி ஜோதிடர்கள் எப்போவுமே கடல் ஸ்தானம், அருவி ஸ்தானம், ஊற்று நீரில் வரக்கூடிய ஸ்தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வாரம் ஒரு முறை நிச்சயமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு கெமிக்கல் சார்ந்த சோப்புகள் பயன்படுத்தாமல் கடலை மாவோ பச்சை பயிறு இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்துறது மூலமாக கர்மா நம்மளை அட்டாக் பண்ணாது. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் கிளைண்ட் உங்கள் பேச்சை கேட்கணும் அப்படின்னா எந்த விஷயத்துக்கும் எதிர்ப்பு சொல்லக்கூடாது. எதிர்ப்பு சொல்லக்கூடாதுன்னு நம்ம பொய் சொன்னதுக்கும் ஆமான்னு சொல்லக்கூடாது. இல்லை, உங்களுக்கு சரியான விஷயங்கள் வந்து உடனடியாக கிடைக்கும்னா நம்மளோட பரிகாரம், அதாவது ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் கிளைண்ட் வந்து உங்கள்கிட்ட எந்த விஷயத்துலையும் அப்ஜெக்ஷன் சொல்லக்கூடாது. எதாக இருந்தாலும் ஆமாம் சார் ஆமாம் சார்னு சொல்லணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா கடகம், விருச்சிகம், மீனம் இதுக்குள்ள சிம்பிள்ஸை நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்குற மாதிரியோ இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயே ஒட்டி வச்சுருங்க. இது மூணுமே ஊமை ராசி வீடா. ஸோ என்ன செய்வாங்க, கிளைண்ட் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க மாட்டாங்க, எல்லா விஷயத்துக்கும் ஆமான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் விஷயங்கள் எந்த இடத்துலையுமே சபையில் எடுபட மாட்டேங்குது. என்னோடய வார்த்தையை யாரும் மதிக்காதவங்களுக்கு நான் இயற்கையாக எல்லாருக்கும் சொல்லக்கூடிய பரிகாரம் டிக்டாக் பரிகாரம். சாக்லேட்டை டிக்டாக்னு ஒன்று இருக்குது. டிக்குன்னா ரைட்டுன்னு அர்த்தம், டாக்குன்னா பேச்சுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் டிக்டாக் போட்டு ஒரு கிளைண்ட்டுக்கு நீங்கள் ஜாதகம் சொன்னாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்க போனாலும் சரி, அந்த விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸை தான் கொடுக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எப்போவுமே உங்களோட கிரகங்களை நீங்கள் பரிபூர்ணமாக இயக்கலாம். ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கி வெற்றி பெற்றவர்களும் இருக்காங்க, ஆறாவது நட்சத்திரத்தை இயக்கி வெற்றி பெற்றவர்கள் இருக்காங்க. உதாரணமாக சினிமா பிரபலங்களில் பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் வந்து எப்போவுமே தனது சம்பத்து தாரை நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தை பரிபூர்ணமாக இயக்குவார். பழைய படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவரோட படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிருதங்கம் வாசிக்கிற மாதிரியோ, நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரியோ, இல்லை வந்து தாரத்தப்பட்ட வாசிக்கிற மாதிரியோ இருக்கும். வந்தேண்டா பால்காரன் படத்தில் அந்த அண்ணாமலை சீன்லையாக இருக்கட்டும், படையப்பா படத்தில் வரக்கூடிய பாட்டு மின்சார கண்ண பாட்டாக இருக்கணும், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட சம்பத்து தாரை இயக்கிறார். ஏன்னா அவர் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய விஷயத்தை இயக்கிறார். அதே சமயத்தில் அவர் ஆறாவது நட்சத்திரமான பாம்பு பிடிக்கிற மாதிரி ஒரு சீனாவது இருக்கும், இல்லை பாம்புக்கு பயப்படுற மாதிரி ஒரு சீனாவது வச்சிருப்பார். ஸோ ரெண்டாவது நட்சத்திரத்தை பலமாக இயக்குனா வருமானம் சகல விதமான சம்பத்தும் கிடைக்கும். ஆறாவது நட்சத்திரத்தை இயக்குனா தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால தான் எப்போவுமே ரஜினிகாந்துக்கு ஓப்பனிங் சாங் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடுவார். எஸ்பி பாலசுப்ரமணியம் ஆயில்ய நட்சத்திரம். ஸோ அவரோட ஆறாவது நட்சத்திரம் இருக்கும்போது படம் வந்து மிகப்பெரிய அளவு வெற்றியை கொடுத்துருக்கு. ஆனால் பொருளாதார ரீதியாகவும் நேஷனல் அவார்டும் வாங்கினது யாருன்னா கமலஹாசன் படத்துக்கு தான். ஏன்னா கமலஹாசன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், அவருக்கு சம்பத்து தாரையான ஆயில்யத்தில் உள்ள எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட்டு தான் எஸ்பி பாலசுப்ரமணியக்கு அதிகபட்சமாக 3 நேஷனல் அவார்டு கமலஹாசன் படத்துலேருந்து தான் வந்துச்சு. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகியை நீங்கள் எந்த விதமாக இயக்குனாலும் யோகம் மேலே செய்யும். உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் சூரியன் யோகியாக இருந்தால் நல்ல பிராண்டட் வாட்ச் இருக்கல ஹையஸ்டான வாட்ச் கட்டி பாருங்க, உங்கள் யோகி பரிபூர்ணமாக இயங்க ஆரம்பிச்சிருவார். உங்களோட ஆஃபீஸில் பெரிய வால் கிளாக் மாட்டி வச்சுருங்க. ஏன்னா சூரியன் வந்து கடிகாரமா. அதே மாதிரி மந்த்லி கேலண்டர் உங்கள் கண்டிப்பாக உங்கள் ஆஃபீஸில் இருக்கணும். அதே சமயத்தில் உங்களோட அப்பாவோட ஃபோட்டோ வேணால் ஆஃபீஸில் வச்சுக்கலாம். ஏன்னா யோகி உங்களுக்கு ஜாதகத்தில் சூரியனாக இருந்தால். சந்திரன் இருந்தால் நிச்சயமாக உங்கள் ஆஃபீஸில் வாட்டர் can வச்சுருக்கணும். அதே சமயத்தில் கையில் வந்து மூன் ஸ்டோன் கிறிஸ்டலில் நீங்கள் வந்து பிரேஸ்லெட்டோ மோதிரமோ ஏதோ செஞ்சு போட்டுக்கலாம். எப்போவுமே உங்கள் கூட வாட்டர் பாட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா சந்திரன் உங்களுக்கு யோகியாக பரிபூர்ணமாக வேலை செய்வார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் யோகியாக இருந்தால் ஒன்றும் இல்லை, ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் அடுப்பு வாங்கி உங்கள் ஆஃபீஸில் வச்சு பாருங்கள், செவ்வாய் பரிபூர்ண யோகியாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். சரிங்களா?
கேட்பானுங்க, டீ கேட்டுருவாங்க.
என்ன ஐயா அதெல்லாம் ஒர்க் பண்ணதா, டீ கேட்கறதுக்கு இல்லை.
இண்டக்ஷன் வச்சுன்னா டீ கொடுத்துருவானுங்க. இண்டக்ஷன்.
சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் புதன் யோகியாக இருந்தால் நிறைய புத்தகங்கள் மாதிரி ஒரு லைப்ரரி மாதிரி ஆஃபீஸில் செட் பண்ணுங்க, பயங்கரமாக வேலை செய்யும். அதே சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் குரு யோகியாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் ஆஃபீஸில் உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் மாதிரி செட்டப்பில் நல்ல நறுமணம் கமழக்கூடிய ஊதுவத்தி, தீபம், இந்த மாதிரி விஷயங்கள் ரெடி பண்ணி வச்சுங்கன்னா உங்களுக்கு யோகி எப்போவுமே யோகியாக பரிபூர்ண வேலை செய்வார். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் யோகியாக இருந்தால் எப்போவுமே உங்கள் ஆஃபீஸில் கண்ணாடி, மேக்கப் போடுறதுக்கான பொருள் எல்லாமே வச்சுங்க, பர்ஃப்யூம் கண்டிப்பாக வச்சுங்க, பரிபூர்ணமாக சுக்கிரன் வேலை செய்யும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி யோகியாக இருந்தால் செருப்பு ஸ்டாண்டு உங்கள் ஆஃபீஸில் வைங்க. வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட அந்த செருப்பு ஸ்டாண்டில் செருப்பை வைக்கிறதுக்கு சொல்லுங்கள், சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ராகு யோகியாக இருந்தால் ஒரு திருக்குரான் புக் வாங்கி எப்போவுமே உங்களோட ஆஃபீஸில் வச்சுருங்க. கேது யோகியாக இருந்தால் ஒரு பைபிள் வாங்கி வச்சுருங்க. ஸோ யோகியை நீங்கள் இயக்கும் பொழுது பேரில் யோகின்னு இருக்குது, உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் வரும்போது முதல்ல யாரையும் பயமுறுத்தாதீங்க, இது நடக்காது அது நடக்காதுன்னு. ஏன்னா சொல்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை, நடக்கிறது இறைவனோட வேலை. சரிங்களா? காரணம், ஒரு ஜாதகத்தில் எல்லா விதியும் சரியாக இருந்தாலும் அஞ்சாம் இடம் ஒருத்தவருக்கு கெட்டு போயிடுச்சுன்னா நிச்சயமாக அந்த பரிகாரம் வேலை செய்ய மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, அஞ்சாம் இடம் புத்திஸ்தானம். ஒருத்தவங்களுக்கு கர்மாவை இவங்கள்ட்டேருந்து ரெக்கவர், அது வந்து ரெக்கவரி பிளேஸு. ஸோ அஞ்சாம் இடத்தில் பாபகிரகங்கள் இருந்தது. இப்போ சனி, ராகு, கேது இந்த மாதிரி பாபகிரகங்கள் இருந்தால் முதல்ல உங்கள் ஜாதகத்துக்கு அவங்களுக்கு இந்த சனிக்குள்ள பிரதியோ, கேதுவாக இருந்தால் கேதுவுக்குள்ள பிரதியோ, ராகுவாக இருந்தால் ராகுவுக்குள்ள பிரதியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்ட கேள்விக்கான பரிகாரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். அப்போ தான் அது வெற்றியை கொடுக்குது. அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒன்றும் இல்லை, ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்கிறேன். லக்னாதிபதி எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. என்னோட ஆராய்ச்சியின்படி யாருக்கு லக்னாதிபதி கெட்டு போயிருக்கோ அவங்க தான் மிகப்பெரிய அளவில் பயங்கரமான ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா, அடிபட்டவனுக்கு தான் மருந்து எங்கே இருக்குன்னு தெரியும், அதுக்கான ரெமெடி சொல்ல தெரியும். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் இடம் ரொம்ப முக்கியம். ஏன்னா புத்திஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஏன் பாக்கியம் வேணும்னா, அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம் எல்லாமே இருக்குது. அப்போ ஒரு ஸ்வீட் கடையில் போய் சுகர் பேஷண்ட் நின்று மாதிரி ஆகிடும். ஏன்னா அவர்கிட்ட காசு இருக்குது, காரில் வந்திருக்காரு, அவரால் அந்த ஸ்வீட் கடையை வாங்க முடியும், ஆனால் அவரால் சாப்பிட முடியாது. காரணம், அவருக்கு அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இல்லை. ஸோ உங்கள் ஜாதகத்தின்படி யோகியை இயக்கக்கூடிய விதமும், ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கினா என்ன நடக்குங்கிறதும், ஆறாவது நட்சத்திரம் இயக்கினா என்ன நடக்குங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.